அழகா பார்த்திருக்காங்க. டைரக்டர் ஷெரீஃபா இருக்கட்டும், மியூசிக் விவேக் மெர்வினாக இருக்கட்டும், எடிட்டர் சிவநந்தீஸ்வரனாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்ச அண்ணன் டைரக்டர் பாலாஜி சக்திவேல் வந்துட்டு படத்தை ரொம்ப அழகா கொண்டுட்டு போய் நல்லா அழ வச்சிடுறாரு. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும், அர்ச்சனாவுக்கும் பாலாஜி சக்திவேலுக்கும் இந்த படத்துல சிறந்த கதாபாத்திரத்துக்கான விருது நிச்சயம். ஆனா நிச்சயமா நாங்க எதிர்பார்க்கறது இவ ரெண்டு பேருக்கும் தேசிய விருது எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக வந்துட்டு அரசு செவி மடுக்கணும், இவர்களுக்கு தேசிய விருது கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம பாலா உண்மையிலேயே நீ வேற லெவலுப்பா, என்னமா நடிக்கிறப்பா. உண்மையிலேயே சில பேர் காமெடி பண்ணா நல்லா இருக்கும், எமோஷனலா பேசினா நல்லா இருக்கும். சில பேர் காமெடி பண்ணிட்டு எமோஷனல் பண்ணா நல்லா இருக்காது. அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் சேஞ்ச் ஆகும்போது உனக்கு இது செட் ஆகல அப்படின்னு கடந்து போயிடும். அப்படிலாம் இல்ல, பூந்து விளையாடி இருக்காரு. அது மட்டும் இல்ல, இசை இங்க பூந்து விளையாடி இருக்கு. சிறந்த இசைன்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். எங்க பாலாவுக்கு நல்ல இசையை கொடுத்திருக்கீங்க. அவருக்குனே ஒரு சிறந்த கதை எழுதி கொடுத்திருக்கீங்க. உண்மையிலேயே பாலாவை பாராட்டுவதற்காக மட்டும் நாங்க இங்க வரல, இந்த படத்தை போற்றுவதற்காக வரோம். உங்ககிட்ட நான் ரிக்வஸ்ட் கேட்டிருக்கேங்க, நீங்க எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பிரச்சனை இல்லை, தயவு செஞ்சு பாலா படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. ஏன்னா இதுல வரக்கூடிய காசை கூட அவன் பையில வைக்க போறது இல்லைங்க.
வந்து வீடு கட்டி கொடுக்க போறீங்க மக்களுக்கு.
ஆமாங்க, ஒரு அட்வான்ஸ் வந்துச்சுங்க. அது அப்படியே வீடு கட்டி கொடுத்தேன்.